அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கேபிள் டிவி சம்மந்தமான அனைத்து ஜாயிண்ட்டுகளுக்கும் நம்மள்ட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா mini fibre box mini 22A இதோட மினி பாக்ஸு. இது வந்துட்டு நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு கேபிள் டிவி சம்மந்தமான அனைத்து ஜாயிண்ட்டுகளுக்கும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு எண் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம், நீங்கள் பார்த்துங்க. பேட்டரி தனியாக இருக்கும். வந்து இது வந்து 0 டிபி லாஸில் தான் அடிக்கும் எப்போதுமே. நமக்கு அரியலூர் மாவட்டத்தில் எங்கேயா இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். இது சம்மந்தமான அந்த மிஷின் சம்மந்தமான கேள்வியை நம்மள்ட்ட கேட்கலாம். அந்த அதிசயமான ஒரு சில விஷயங்களும் பகிர்ந்து கொள்ளுவோம். உங்களுக்கு தேவையான நேரத்தில் சொல்லுங்கள். நம்மளுடைய மிஷின் எங்கேயா இருந்தாலும் வந்து சேரும், குறிப்பிட்ட நேரத்துக்கு வரும். இது வந்து கேபிள் டிவி சம்மந்தமான ஃபைபர் பாக்ஸ் மட்டும்தான் அடிக்கும். அண்டு வந்து யூஜி கோரையும் அடிக்கும். அனைத்து பேட்ச் கார்டு எதுவாக இருந்தாலும் ஃபில்ட்ரு எந்த மாதிரி இதுவாக இருந்தாலும் அடிக்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அருகில் உள்ளவரும் அடிக்கலாம், இல்லை தூரத்தில் போனாலும் அடிக்கலாம். நம்மள்ட்ட ஃபில்ட்ரு சம்மந்தமான அனைத்து ஃபில்டருமே இருக்குது. என்க்ளோசர் பாக்ஸும் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் அனைத்தையும் எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து விரைவில் அடித்து கொடுப்போம். ஏன்னா இப்போ வந்து கேபிள் டிவி பார்த்தீங்கன்னாக்கா ஃபைபர் மிஷின் இல்லாமல் கேபிள் பார்க்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. தங்களுக்கு தொடர்பு கொள்ள நம்பர் வேணுனாக்கா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துட்றேன். தேவைன்னா கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.